முன்னூர் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தில் ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு மூலவர்கள் திருநெல்வேலி ஸ்ரீ காந்தியம்மாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தில் ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு இன்று காலை கோயில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஸ்ரீ பிரகன்நாயகி அம்மனுக்கு திருநெல்வேலி ஸ்ரீ காந்தியம்மாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் சுவாமிகள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து ஸ்ரீ நெல்லையப்பராக காட்சியளித்த ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரருக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடாச உபசாரமும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ காந்தியம்மாளாக காட்சியளித்த ஸ்ரீ பிரகன்நாயகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார்.